எல்லோரும் அந்த சக்தி அருஞான சக்தி பெற வேண்டும் என்றும் நான் எண்ணினேன், அதை பெற்றேன். அந்த உணர்வின் தன்மை கொண்டு நான் வெளி செல்லப் போகின்றேன் இந்த உடலை விட்டு. ஆனால் நீ எதை எண்ண போகின்றாய், எதை நீ பெறப்போகின்றாய் என்று இந்த வினாக்களை எழுப்பி எழுப்பி இது ஒரு மாசமா இந்த வைகுண்ட ஏகாதசி வருவதற்கு முன்னாடி பல கேள்விகளை கேட்டு பல உணர்வின் தன்மையை தெளிவாக்கி நீ பெற வேண்டிய தகுதிகள் எது, நீ பெறுவது எப்படி என்ற இந்த உணர்வை தெளிவாக்கி காட்டினார். இந்த உடலை விட்டு சென்ற பின் என்னுடன் இணைந்து நீ வர வேண்டும் என்றால் நீ எதை எண்ண வேண்டும் என்று கேட்டினார். அந்த துருவ மகிழ்ச்சியின் அசக்தி என் குரு பெற வேண்டும், அவர் என்றும் ஒளி சரீரம் பெற வேண்டும், அவர் பேரின்ப பெருவாழ்வு வாழ வேண்டும், அழியாத ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று அந்த துருவ மகிழ்ச்சியின் சக்தி என் குரு பெற வேண்டும், அந்த அருள் வழி அவர் பெற வேண்டும், என்றும் பேரின்ப பெருவாழ்வு பெறும் நிலைகள் பெற வேண்டும், பிறவியில்லா நிலைகள் அடைய வேண்டும், அந்த அருள் வழி என் குரு பெற வேண்டும் என்று நீ எண்ணினால் அந்த குரு உனக்குள் ஒளியின் சரீரமாக ஆகின்றான். உங்களுக்குள் சொல்வது இதை நீங்கள் தெளிவாக்கிக் கொள்ளும். ஆகவே அந்த எண்ணும் போதுதான் இதை எண்ணி என்று நீ எண்ணுகின்றாயோ நீ அதுவாகின்றாய்.